ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. சங்கீதம் 37. துன்மார்க்கன் நீதிமானுக்கு விரோதமாய் தீங்கு நினைத்து அவன் பேரில் பற்கடிக்கிறான். ஆண்டவர் அவனை பார்த்து நகைக்கிறார், அவனுடைய நாள் வரும் என்று காண்கிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சமூகத்துக்கு வந்து பாவங்களை அறிக்கை செய்து விட்டுவிட்டு கர்த்தருடைய சத்தியத்துக்கு கீழ்ப்படிஞ்சு கர்த்தருடைய வழியில நடந்து கர்த்தருக்கு பிரியமாய் வாழுகிற ஒவ்வொரு நீதிமானுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா துன்மார்க்கருடைய தீங்கான நினைவுகளை கர்த்தர் என்ன பண்ணுவார் என்று சொன்னால், ஒரு நாள் அவை எல்லாவற்றிலும் தேவன் நியாயத்துக்கு கொண்டு வருவார். நிச்சயமாகவே நீதிமானுக்கு விரோதமாக இருக்கிற தீங்கு ஆன நினைவுகளை கர்த்தர் அழித்து போடுவார். நீதிமானுடைய நீதியை வெளிச்சத்தைப் போலவும் நியாயத்தை பட்ட பகலும் போல ஒரு நாள் விளங்க பண்ணுவார். நீதிமானையோ கர்த்தர் தாங்கி நடத்துவார். நீதிமான் நியாயத்தை விரும்புகிற தேவன் அவர் தமது பரிசுத்தவான்களை ஒரு நாளும் கைவிடுவதில்லை. அந்த நீதிமான்கள் என்றென்றும் காக்கப்படுவார்கள். நீதிமானுடைய சந்ததியோ ஆசீர்வதிக்கப்படும். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் ஆண்டவருடைய சமூகத்தில், தேவ சமூகத்தில் நின்று உங்களுடைய எல்லாவற்றையும் அவருக்கு தெரியப்படுத்துங்க. கர்த்தர் நிச்சயமாகவே நீதிமானுடைய சந்ததியோடு கூட இருந்து ஆசீர்வதிப்பார். ஆமேன்.